ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ ஆதி மொட்டையம்மன் திருவிழா சித்ரா பௌர்ணமிக்கு எங்கள் வீட்டில் கூழ் ஊற்றுறோம். நைட்டே காய்கறிங்க எல்லாமே அரிஞ்சு வச்சிட்டோம். காலையில் எழுந்து குழம்பு பொங்க சாதம் வச்சுட்டு குழம்புக்கு ரெடி பண்ணுறேன். உப்பு மஞ்சள் தூள் போட்டேன். இது வேகிறதுக்குள்ளே நம்ம மற்ற வேலையெல்லாம் கடகடன்னு செய்யலாம். தட்டு போட்டு மூடிட்டு பக்கத்தில் கடாயில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுது வதக்கிக்கலாம். நடுவில் குக்கரில் வந்து மொச்சக்கொட்டையை வந்து வேக வச்சுட்டேன். கருவாட்டு குழம்புக்கு தனியாக வந்து நான் காய்கறிங்கெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேன். சித்ரா பௌர்ணமின்றதுனால நான்வெஜ் யாரும் சாப்பிட மாட்டாங்க சில பேர். அதுக்காக வந்து நான் வந்து கருவாட்டு குழம்புக்கு தனியாக பாத்திரத்தில் எடுத்து வச்சுட்டு இப்போது நம்ம வந்து வ வதக்கி வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுத ரெண்டு கருவாட்டு குழம்புக்கு ரெண்டு கரண்டியும், காய்கறி குழம்புக்கு ஒரு அஞ்சு கரண்டி எல்லாமே நம்ம வதக்கி வச்சிருந்த வெங்காய தக்காளியை வந்து நம்ம அதில் போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதி வரட்டும். இப்போ நல்லா கலரி விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுட்டு கொஞ்சம் காய் வெந்துட்டோன்னே நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூள் வந்து நம்ம போட வேண்டியது தான். குழம்பு மிளகாத்தூள் அதுக்குள்ளே வந்து மொச்சை, அதாவது மொச்சக்கொட்டை நம்ம வேக வச்சோம் இல்லையா, அதுவும் வெந்துடுச்சு. அதையும் நம்ம வந்து குழம்பு குழம்புங்களில் போட்டுடலாம். இது நடுப்புற கீரையும் நான் அலசி ரெடியாக பார்த்த கடாயில் எடுத்து வச்சுட்டேன். குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ஐ அஞ்சு குழி கரண்டி போடலாம். கொஞ்சம் உரைக்கும் இந்த மொ மிளகாத்தூள். கருவாட்டு குழம்புல ரெண்டு குழி கரண்டி போடுறேன். அவசரத்தில் வந்து கேமரா வந்து கொஞ்சம் ஹைட்டு வைக்காத போயிட்டேன். எல்லாம் முடிச்சிட்டோன்னே தான் அப்புறம் தான் தெரியுது கொஞ்சம் லோவில் கேமரா வச்சுட்டேன் அப்படின்னு. இப்போ தனியாத்தூளும் மிளகு புளியும் நம்ம வந்து கரைச்சி அதில் ஊற்றிட்டோம். தனியாத்தூள் ஏன் போடுறோம் அப்படின்னா திக்கு வரும் குழம்புக்கு, அதனால் நான் தனியாத்தூள் எப்போவுமே போடுவேன். கருவேப்பிலை கொஞ்சம் மேலே போட்டுட்டு எண்ணெய் கசிஞ்சு மேலே வர வரைக்கும் நம்ம ஸ்டவ்வில் வச்சுக்கலாம். கருவாட்டு குழம்புக்கு ரெடி ஆயிடுச்சு. கருவாடு கழுவி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். கருவாடையும் நம்ம அதில் கருவாட்டு குழம்புக்கு தனியாக போட்டு அதுக்கு தனி கரண்டி எல்லாமே அது அந்த கிண்ணத்துக்கு தனியாக எல்லாமே ரெடி பண்ணிட்டு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. நடுப்புற பொங்க சாதம் வந்து வச்சுருந்தேன். பொங்க சாதமும் வெந்துருச்சு. மூணு பர்னரில் கடகடன்னு செய்யணும்னு சொல்லிட்டு காலையில் எழுந்து சீக்கிரமாக நான் எப்போவுமே கூழ் ஊற்றிடுவேன். ஒம்பது ஒம்போதரை மணிக்கெல்லாம் நான் கூழ் ஊற்றிடுவேன். டபராவில் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கருவாட்டு குழம்பும் தனியாக ரெடி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் இறக்கி வச்சிடலாம். இப்போ கீரை தாளிச்சிட்டு, கீரை தான் தாளிக்கணும், கீரை தாளிக்கணும், கூட்டு தாளிக்கணும். இப்போ கீரைக்கும் நம்ம வந்து தாளிச்சிடலாம். கீரை கழுவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றலாம். தண்ணி வந்து கம்மியாகவே ஊற்றுங்க. கீரைக்கு வந்து கொஞ்சம் தண்ணி இருந்தாலே போதும், சூடு பட்டாலே வெந்துடும். எப்போவுமே கீரை வந்து நம்ம உப்பு உடனே போடக்கூடாது, அது வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம அரிசி அரிசி வந்து அரிசி பொரி வ வறக்கணும். பச்சரிசி, மிளகு, காஞ்ச மிளகா இதை வந்து தேவைக்கேற்ப நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பொன்னிறமாக வறக்கணும். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கீரை வந்து ஓரளவுக்கு திக்கு வந்துடுச்சு, அதாவது நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும் கீரை. எப்போவுமே அலசி போட்டால் கொஞ்சம் சூடு பட்டோன்னே கொஞ்சமாக தெரியும். அந்த நேரத்தில் தான் நம்ம உப்பே போடணும். உப்பு போட்டுட்டோம். பூண்டும் நான் வந்து தட்டி பூண்டு பூண்டு போட்டு பரட்டிட்டு அரைச்சி வச்சிருந்த அரிசி பொரியை நம்ம போட்டு கலரிடலாம். இவ்வளோதாங்க கூழ் ஊற்றுறதுக்கு நம்ம செய்கிற முருங்கைக்கீரை பொரியல். அரிசி பொரி முருங்கைக்கீரை பொரியல் இது பேர். இதில் வந்து வேர்க்கடலையும் போட்டு வறுத்து எடுப்பாங்க. வறுத்து பொடி பண்ணி போர் சேர்த்துப்பாங்க. அவ்வளோதான், பூஜை பண்ணலாம் வாங்க. சித்ரா பௌர்ணமி ஆதி மொட்டையம்மன் திருவிழா பகுதியில் நான் எல்லாமே போட்டிருக்கேன். Part one video, part two video பார்க்காதவங்க பாருங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you very much. Bye friends.